Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு நர்சரி கார்டனோட விசிட் தான் பார்க்க போகிறோம். GK நர்சரி கார்டன் அம்மாண்டி வலையில் நர்சரி கார்டனில் புதுசாக பிளான்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். GK நர்சரி கார்டன் அம்மாண்டி வலை காண்டாக்ட் நம்பர் இதுதான் இருக்குது. பிளான்ஸ் எதுவும் வேணும்னா அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா என்ட்ரன்ஸில் வந்து புதுசாக வந்திருக்க ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. அப்புறமா வந்து வெல்வெட் ரோஸ் பாருங்கள், செமையாக சூப்பராக நிறைய பூ மொட்டோட இருக்குது. அடுத்ததாக இந்த குட்டி குட்டி பட்டன் ரோஸ் வெரைட்டி கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குது. எல்லா ரோஸுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லோ கலரு. அப்புறமா வந்து இது நம்ம பிங்க் வித் ஒயிட்டு பெரிய பாட்டில் தான் இருக்குது இந்த ரோஸ் எல்லாமே. ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டில் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ட்ரன்ஸில் தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகழகாக சூப்பர் சூப்பர் ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெல்வெட் ரோஸ் தான். இதை வந்து நம்ம ஒன்ஸ் வாங்கி கொண்டு வச்சுட்டோன்னா நமக்கு வந்து நிறைய பூ கொடுக்கும். இது டபுள் கலர் ரோஸு பாருங்கள். அது ஃபஸ்ட்டு எல்லோ கலரில் பூத்து அப்புறமா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. ரெட் ரோஸு, ரெட் ரோஸ் பாருங்கள், க்யூட்டாக ஊட்டி ரோஸ் மாதிரி சூப்பராக பூத்துருக்குது. ரெட்டு, ஒயிட்டு, ஆரஞ்சு இதெல்லாமே இருக்குது. இது hibiscus pink colour mini variety, பெரிய செடியாகவும் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து ஒரு பிங்க் கலரு, அப்புறமா ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி. அப்புறமா கத்தரி செடி பெரிய செடியாக இருக்குது, பூவோட வச்சுருக்காங்க. அப்புறமா என்ட்ரன்ஸில் வந்து மண் தொட்டிகள்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. மண் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி, நம்ம தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸும் வச்சுருக்காங்க. Vegetable seed, grow bag, plastic pot, மண் தொட்டி, அப்புறமா வந்து நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் வளர்க்குற மாதிரி டப்பு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹேங்கிங் பாட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஹேங்கிங் பிளான்ட்ஸு, இன்டோர் பிளான்ட்ஸு. நான் வந்து போனதையுமே என்ட்ரன்ஸில் வந்து கட்டர் ரோஸ் வந்து அடுக்கு வெரைட்டின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு தூக்கியாச்சு. பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா பாருங்கள், இது வந்து மெரூன் கலர் கட்டுற செடி. நம்ம வீட்டில் நம்ம வச்சு வளர்த்துற மாதிரியே உள்ள பிளான்ட் மாதிரியே சூப்பராக அழகாக இருக்குது. அப்புறம் டாலியா கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. அப்புறமா மேரிகோல்டில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் இருந்தது.
டாலியாவில் வந்து லைட் பேபி பிங்கும் அப்புறமா கொஞ்சம் டார்க் பிங்கும் இருந்துச்சு. அப்புறம் ஜெவந்தி கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. காஷ்மீர் ரோஸ் இருக்குது. இது டாலியா, ஜெவந்தி, கட்டர் ரோஸ் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு எப்போவுமே அவைலபிளாக வர்றது அறியாமலே ரன் ஆகி போயிட்டே இருக்கும் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. ஸோ வேணுங்கிறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எதனால் சொன்னேன்னா, நானே 2 ஜெவந்தி பிளான்ட்டு இந்த அவங்க வச்சுருக்காங்கல்ல இந்த கட்டர் ரோஸு, அப்புறமா இன்னும் ஒரு ஜெவந்தி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இன்னொரு ஜெவந்தி எடுத்து நான் அடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ அழகான பிளான்ட்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இங்கே ரோஸ் கலெக்ஷன்ஸு, ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது. அடுத்து இன்னும் உள்ள ரெட் ரோஸ் பாருங்கள், என்ட்ரன்ஸ்லவுமே இருந்துச்சு, இங்கே உள்ளேயுமே இருக்குது ரெட் ரோஸு. அப்புறமா நான் அடுத்து தேடி கண்டுபிடிச்சி அடுத்து ஒரு ஜெவந்தி எடுத்துட்டேன். இது வந்து நிறைய நாற்றெல்லாம் வந்து செமையாக சூப்பராக இருந்துச்சு. எல்லோ கலர்னு சொன்னாங்க, ஆனால் பூ எதுவுமே பூக்கலை. இருந்தாலுமே நமக்கு வந்து பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. நிறைய நாற்று வந்து நாட்டு வெரைட்டி மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அப்புறமா திருப்பி இங்கே ரோஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து குட்டி க்ரோ பேக்கில் உள்ளது, குட்டி பிளாக் கலர் பாட்டில் உள்ளதெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து இது ஸ்டார் ஃப்ரூட்டு 250க்கு பெரிய பிளான்ட்டாக இருக்குது. நிறைய பூவோடு இருக்குது. வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே காய் பிஞ்சு பிடிக்கும். பிஞ்சு பிடிச்சி காய் வந்து உங்களுக்கு பழம் பறித்து சாப்பிட்லாம். அதே மாதிரி தான் இலந்த செடியும் இருந்துச்சு, பூவோட பிஞ்சோடு இருக்குது. அப்புறமா உள்ளே வந்து இங்கே நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் தான் எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது. கொய்யா, மாதுளை, சப்போட்டா, அப்புறம் லவ்லோலிக்கா, அப்புறம் என்னென்னமோ இருக்குது, நிறைய இருக்குது வெரைட்டி. அத்தி, இலந்த, டேபிள் ஆரஞ்சு, அப்புறமா வந்து இது இஸ்ரவேல் ஆரஞ்சு, அப்புறம் இஸ்ரவேல் அத்தி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் வாட்டர் ஆப்பிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மாவில் நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெல்லி செடி இருக்குது. நெல்லி செடியிலையுமே அந்த புளிச்சி சீமை நெல்லி, அடுத்து வேறு இன்னொரு நெல்லி, எல்லா நெல்லியுமே வச்சுருக்காங்க. கொய்யாவில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கொய்யாலையுமே பெரிய செடி, சின்ன செடி நல்லா இருக்குது. இதுதான் நான் சொன்னது இஸ்ரவேல் ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு பழுத்துச்சுன்னா நம்ம வந்து பறித்து அப்படியே சாப்பிட்டோன்னா ஸ்வீட்டாக இருக்கும். தோலோடே சாப்பிட்லாம். தோல் இல்லாமல் சாப்பிட்டோன்னா இனிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து 200 ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய பிளான்டாகவுமே இருந்துச்சு.
சப்போட்டா பாருங்கள், காயோடு இருக்குது. ஏதாச்சும் உங்களுக்கு பிளான்ட்ஸு வேணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா காண்டாக்ட் நம்பர் நான் ஃபஸ்ட்லேயே காமிச்சிருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்ன மாதிரி பிளான்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், அந்த நான் சொன்னேன்ல இஸ்ரவேல் ஆரஞ்சு 200 ருபீஸுக்கு பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இது வந்து டேபிள் ஆரஞ்சு காயோட இருக்குது. இதுவுமே எல்லாமே காயோட தான் இருக்குது எல்லா பிளான்ட்டுமே. அப்புறமா இதுவும் வந்து டேபிள் ஆரஞ்சு தான் பாருங்கள். டேபிள் ஆரஞ்சுமே நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்குது, காயோட தான் இருக்குது ரெண்டு பிளான்ட்டுமே. இன்னும் எல்லாமே உள்ளே இருக்குது, அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே வைக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம காமிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சப்போட்டாக்கு வந்துட்டோம். அப்புறம் பவளமல்லி இருக்குது, பிச்சி, மல்லிகை, முல்லை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. அரளி செடி, கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த மாதிரிப்பட்ட கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவும் இருக்கும். உங்களுக்கு கார்டனிங் விலாக் பிடிச்சிருக்கா, இல்லை நர்சரி போகிற வீடியோஸ் பிடிச்சிருக்கா, இல்லை நாங்கள் இப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்க மாதிரியே மிங்கிள்லே வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற எதாக இருந்தாலும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு விருப்பப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் உங்ககிட்ட எப்போவுமே சஜஷன் கேட்குறது. பட் வந்து யாருமே அந்த சஜஷனை வந்து சொல்கிறதில்ல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு ஏற்றவாறு விலாக்ஸாக கன்வெர்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ரோஸு வந்து நிறைய பூத்துருக்கிறது அப்படியே சேர்த்து பார்க்கும்போது நம்ம ரோஜா கூட்டம் மாதிரி செமையாக சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம நாட்டு variety white colour rose, velvet rose தான். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ பூவு. இது வந்து நம்ம ஒயிட் கலரில் பெரிய பூவாக பூக்கிறது, ரெட் கலரு நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தேன்ல Ooty rose. Red, white, orange நல்லா கலர்ஸ்லேயுமே வச்சுருக்காங்க.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். GK நர்சரி கார்டன் அம்மாண்டி விலை கான்டாக்ட் நம்பர் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருந்துருப்பேன். உங்களுக்கு யாருக்காச்சும் பிளான்ட்ஸ் வேணும், இது வேறு ஏதாவது பிளான்ட்ஸோட ரேட்டு தெரியணும், ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற பிளான்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Fruits plants, pot, gardening things, seeds எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Tata, bye.